தம்பி நான் சொல்ல போற விஷயம் பெரிய விஷயம்டா.
என்னண்ணே?
வேண்டா, நடக்கும்போது உனக்கே தெரியும்டா.
அண்ணா நீ சொல்லுண்ணே, எனக்கு தலையை வெடிச்சிருண்ணே, தயவு செஞ்சு சொல்லுண்ணே சாமி, உன்னை கெஞ்சி கேட்கிறேன்யா, சொல்லியா ப்ளீஸா.
நீ தான் அந்த பக்கத்து வீட்டு மாலா கூட சேர்ந்துட்டு சுத்திக்கிட்டு இருக்கியாமே, நீ தெரியாதுன்னு நினைச்சியா? அது நான் இல்ல, பரமேஷ். அது உன்னதாட்டா வெறி கொண்டு தேடிக்கிட்டு இருக்கானோ.
யானே?
நீங்க ரெண்டு பேரும் தான் ஓடணும்னு பேசிக்கிட்டீங்களாமே, ஊரை விட்டு ஓடணும்னு. அதான் அந்த பொண்ணை காணுமா? இல்ல இல்ல, நான் இல்ல, அது யாருன்னு தெரியல. போடு போடு, அந்த புள்ளைய காணுமா? காய் எடுக்க அவங்க அப்பா உன்னை தேடி வந்துகிட்டு இருக்காண்டி. என்ன ரெடியா இருந்துக்க. எல்லாம் எனக்கு எப்படி தெரியும் தானே யோசிக்கிற. எல்லாம் உன் ஃப்ரெண்டு இருக்கான்ல சுராஜ், அவன் தான் சொன்னான். இத்தனை வருஷமா எங்க வீட்டுல இருந்ததுக்காக நான் சொல்றேன்டா. லே கொட்டாய் முட்டை சொல்றது கேள்றா. இம்ம வருஷம் எங்க வீட்டுல இருந்ததுக்காக ஒண்ணு சொல்றேன், மரியாதை ஓடி போ. எங்கேயாச்சும் இங்க இருக்காத என் வீட்டுல, அவ பின்னாடியே ஓடி போ.
ஏன்?
அப்புறம் என்ன, நீ மத கொண்ட முட்டைய அலையறதுக்கு என் வீட்டுல வந்து என்ன கேட்டான் எனக்கெல்லாம்.
வேணாம், நானும் போக மாட்டேன்.